குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
பொதுவாக அரேபியன்ஸ் எல்லாம் செக்ஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறோம். ஏன்னா அவங்க டேட்ஸ் நிறையா எடுத்துக்குவாங்க.
Okay.
So I can take dates.
ம்.
அத்திப்பழம் நல்லா அந்த கவுண்ட், ஆண்மையோட கவுண்ட்டு ஜாஸ்தி பண்ணுறது, செமன் கவுண்ட்டை ஜாஸ்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஆண்களுக்கு மட்டும் நல்ல ஒரு ஜூஸ் கொடுங்க. ஒரு 10 பாதாம் எடுத்துக்கோங்க, ஒரு 2 டேட்ஸு, 2 3 ஃபிக்கு போட்டுக்கோங்க, பிஸ்தா ஒரு 10, சாரை பருப்பு, இதெல்லாம் போட்டு. அதே மாதிரி காலையில் எந்திரிச்சதுமே எப்பவுமே நெய், நல்ல பசு நெய் வந்து குடிச்சு பழகுங்க. காலையில் இந்த ஜூஸ் குடிங்க. இது ரெண்டுமே உங்களை வேறு லெவலுக்கு கொண்டு வரும். சாரை பருப்பு செக்ஸுவல் உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு விஷயம். சூரியகாந்தி விதை செக்ஸுவல் இதை ஜாஸ்தி பண்ணும். இது போக நீங்கள் எல்லா பெரிஸுமே அப்படி தான். காய்பெரி, கோஜி பெரி, அதே மாதிரி ட்ரை கிரேப்ஸில் பிளாக் கலர் இருக்கும். இப்போ நமக்கு செக்ஸுங்கிறது என்ன, பிளட் சர்க்குலேஷன் நல்லா தூண்டணும், ஆக்டிவ் செல்ஸ் ஜாஸ்தி ஆகணும். 50 பாதாம் சாப்பிட்டுக்கன்றோம், 50 கவுண்ட்டு, 50 பாதாம் சாப்பிட்லாம்.
50 பாதாம் பருப்பா சார்? சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் ஆக்சுவலாக நான் உங்களோட சேனல்ல ஒரு திருமணமாக போறவங்க இது சாப்பிடலாமா, திருமணமாக போறவங்க சாப்பிடலாமா, என்ன சாப்பிடலாம், எவ்வளவு நாள் இதை வந்து ஃபாலோ பண்ணணும், எந்தெந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக எடுத்துக்கணும், பிஃபோர் மேரேஜஸ்ல எந்தெந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக எடுத்துக்கணுன்ற ஒரு கேள்வி வந்து உங்களோட இதுலையுமே கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு.
ரொம்ப நல்லது இல்லை? ஆமாம், இப்போ நீங்கள் பொதுவாக அரேபியன்ஸ் எல்லாம் செக்ஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற ஒரு மித்தோ உண்மையோ, whether it is right or wrong அது தெரியல.
ம்.
ஆனால் ஏன்னா அவங்க டேட்ஸ் நிறையா எடுத்துக்குவாங்க.
Okay.
So I can take dates, fig, அத்திப்பழம் நல்லா அந்த கவுண்ட், ஆண்மையோட கவுண்ட்டு ஜாஸ்தி பண்ணுறது, செமன் கவுண்ட்டை ஜாஸ்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
ம். அத்திப்பழம்.
ஆமாம், அத்திப்பழம்ல நிறைய, அத்திப்பழம் வந்து நார்மலாகவே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஆ. ஆ.
சாரை பருப்பு செக்ஸுவல் உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு விஷயம்.
ஆ.
ஸோ இதெல்லாம் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணுறோம். சூரியகாந்தி விதை செக்ஸுவல் இதை ஜாஸ்தி பண்ணும். இது போக நீங்கள் எல்லா பெரிஸுமே அப்படி தான். இந்த அக்காய் பெரி, கோஜி பெரி, அதே மாதிரி ட்ரை கிரேப்ஸில் பிளாக் கலர் இருக்கும். நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையுமே வந்து எல்லாமே வந்து பிளட் சர்க்குலேஷனை தூண்டும். இப்போ நமக்கு செக்ஸுங்கிறது என்ன, பிளட் சர்க்குலேஷன் நல்லா தூண்டணும், ஆக்டிவ் செல்ஸ் ஜாஸ்தி ஆகணும். இது அத்தனையுமே இந்த ட்ரிங்க் பண்ணுதில்ல. ஸோ இது எல்லாமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுதான் கிடையாது. நாங்கள் சொன்னது ஒரு ஜென்ரலாக எல்லாருமே எடுத்துக்கிற மாதிரிங்கிற ஒரு காமன் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பட் நீங்கள் ஸ்பெசிஃபைடாக எனக்கு இதுக்கு வேணும், நான் இப்படி வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை மாடிஃபை பண்ணி தர முடியும். கண்டிப்பாக எக்ஸலண்ட்டாக இருக்கும், அதில் டவுட்டே இல்லை.
சரி, இப்போ இந்த பாதாம் பிஸ்தாலாம் அதிகமாக எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுது? ஏன்னா இப்போ நான் கேள்விப்படும் போது அதிகமாக பாதாம் சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு சரியில்லை, ஒரு நாளைக்கு 2 இல்லை 3 தான் சாப்பிடணும், அதுக்கு மேலே சாப்பிட்டோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடியில இருந்து மோஷன் மூலியமா போயிடும், அது வந்து உங்களுக்கு உடம்புல ஹெல்த்தியே இருக்காது அப்படின்ற மாதிரிலாம்.
அப்படியெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ நாங்கள் காலையில் நிறைய பேருக்கு என்ன, காலையில் உணவு நான் இது வேண்டாம் அப்படின்னா 50 பாதாம் சாப்பிட்டுக்கன்றோம். 50 கவுண்ட்டு, 50 பாதாம் சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது.
50 பாதாம் பருப்பா சார்? ஆ.
8 முட்டை சாப்பிட்லாம் தனியாக, பட்டர் போட்டு முட்டை சாப்பிட்லாம்.
ஆ.
இதெல்லாம் சொன்னால் உடனே ஐயோ பட்டரா அப்படின்னு.
ஆ. அந்த எல்லோ இல்லாமையா சார்?
எல்லோவோட தான் சாப்பிடணும்.
ஓ, சார், என்ன சார் சொல்றீங்க?
எல்லோவோட எல்லோவோட தான் சாப்பிடணும்.
சார், நிறைய பேர் வந்து எல்லோ வந்து ஒமிட் பண்றாங்களே சார் இப்போ.
இது மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய தவறு. நீங்கள் எங்கே கார்ப்ஸ் கட் பண்ணிடணும். மெயினாக நான் சொல்கிற எல்லா விஷயத்துக்குமே carbohydrate at least one time carb பண்ணுங்கள். உங்கள் மாதிரி ஆட்கள் 2 டைம்ஸ் கார்ப் பண்ணலாம். 2 டைம் மட்டும் கார்போஹைட்ரேட், ஒரு டைம் வந்து ஃபுல்லாக நட்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ்லேயே வச்சுக்கணும்.
ம்.
ஒன்றா நைட் டைம் இல்லைன்னா காலையில் டைம் அந்த மாதிரி.
ம்.
கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது 2 டைம்ஸ் வந்து ப்ரோட்டீன் எடுத்துக்கணும், 1 டைம் மட்டும் கார்போஹைட்ரேட் எடுத்துக்கணும்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். முட்டை வந்து மஞ்சக்கரு கம்பல்சரி எடுத்துக்கணும்.
ஓ!
மஞ்சக்கருவோட தான் எடுக்கணும். இல்லைன்னா முட்டையில் எந்த யூஸும் கிடையாது.
ஆனா நிறைய பேர் எல்லோ எடுக்கக்கூடாது, yellow it's not good for health அப்படின்ற மாதிரிலாம்.
ஏன்னா ஸ்டாப் அதான் தப்பு, தப்பு, மிகப்பெரிய தப்பு, மிகப்பெரிய தப்பு. அண்டு இப்போ நம்ம ஹைப்ரிட் முட்டை தான் இருக்குங்கிறது வேறு. நாட்டுக்கோழி முட்டைன்னா 200% அது சாப்பிட்டே ஆகணும்.
ம்.
அதுதான் சாப்பிடலாம். அதனால் கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி ஆகுங்கிறது ஒரு பெரிய மித்து.
Okay, okay sir. அதே மாதிரி இப்போ இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அதிகமாகவும் எடுத்துக்கிறதுனால பாடியில ஏதாவது
எல்லாமே தெரியும், எல்லாமே அற்றால் அளவறிந்து உண்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே தேவைக்கேற்றபடி தான் நம்ம சாப்பிடணும். இப்போ இது எதுக்கும் ஒரு ப்ரொபோர்ஷன் இருக்குது. ஒரு 10 பாதாம், ஒரு 4 பிஸ்தா, அந்த மாதிரி நம்ம ஒரு கணக்கு இருக்குது. அந்த மாதிரி தான் சாப்பிடணும். ரொம்ப எதுக்கு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இந்த நம்ம ப்ரொபோர்ஷன் கொடுக்குறதே நல்ல ஒரு பெரிய டம்ளரில், ஒரு ஜக்கு மாதிரி ஒரு டம்ளரில் ஃபுல் டம்ளர் வரும்.
ம்.
அதை சாப்பிட்டீங்கன்னாவே அது காலையில் பசி போயிருமே. அதுக்காக நாங்கள் அதையவே சாப்பிடணும்னு சொல்ல மாட்டோம். ஒரு நாள் அதை சாப்பிடுங்க, ஒரு நாள் நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா சூப் சாப்பிடுங்க, வெஜிடேரியனா வெஜிடபிள் சூப் சாப்பிடுங்க ஒரு நாள். இப்படி மாற்றி மாற்றி சாப்பிட்டீங்கன்னா நிறையா நமக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நீங்கள் எந்த டேப்லெட்டும் எந்த பீரியடும் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
சார், அதே மாதிரி இப்போ நம்ம சேனலுக்காக எக்ஸ்க்ளூசிவாக நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி சார். மேரேஜ்க்கு முன்னாடி ஒரு தொடர்ந்து ஒரு 30 நாள் இல்லை 45 நாள் இந்த ஒரு ஜூஸ் சாப்பிடுங்க, இந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னா என்னெல்லாம் சொல்லுங்க, என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
ம் ம்
இந்த இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இல்லை இந்த இந்த இதெல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் ஒரு ஜூஸ் மாதிரி சாப்பிடுங்க.
இது ஒரு பெரிய சப்ஜெக்ட் ஆக்சுவலாக. நான் அதை பற்றி நான் அடிக்கடி பேசுகிற ஆள். ஏன்னா என்ன ரீசன்னா, அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 குழந்தைய பெற்றுட்டு 10வது குழந்தைக்கு ஈஸியாக தாயானாங்க.
கரெக்ட்.
இன்றைக்கி ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு பெரிய பாடு. ஐயோ, இப்போ முதல்ல கல்யாணம் ஆனதுக்கு ஃபஸ்ட்டு வர ஆன்சைட்டி என்னென்னா குழந்தை பிறக்குமா அப்படின்னு.
பிறக்குமா? அதெல்லாம் இப்போ சாதனை ஆயிடுச்சு சார். ஆக்சுவலாக இப்போ சாதனை லெவலில் போயிடுச்சு இப்போ.
சாதனை ஆயிடுச்சு, போயிடுச்சு. அப்போ என்னென்னா, ஐயோ குழந்தை பிறக்குமா, அதுக்கப்புறம் இவனுக்கு ஒரு ஃபீல், நான் ஆண்மை இருக்கிறவனா, இப்படி எல்லாருக்குமே ஒரு ஃபீல் வர ஆரம்பிச்சிருது. என்னென்னா நம்ம இந்த சோசியல் மீடியாவோட இம்பேக்டு
அதாவது ஒரு மாதிரி கம்ப்ரஸ் பண்ணி நம்மளை வந்து ஒரு மாதிரி ஒரு இதுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
இது கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அப்போது இதுதானோ இது, அப்போ இந்த டவுட்ஸே ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இதை ஃபஸ்ட்டு ஒரு கவுன்சிலிங் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி பெண்களை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிறைய குழந்தைகள் பார்த்திங்கன்னா ஆட்டிசம் பேபிஸ் பிறக்குது. டயபெட்டிக் டைப் 1, நம்ம டைப் 2 கூட நம்ம மருந்து கொடுத்த டைப் 1 அவங்க லைஃப் டைம் இன்சுலின் டிபெண்ட்.
பேன்க்ரியாஸ் ஒர்க் பண்ணாது. ஸோ இதெல்லாம் ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். நிறைய காஞ்சினேட்டல் டிசீசஸ்ன்னு வர்றது காரணம் இந்த மல்டிவிட்டமினோட ரெண்டு பக்கமும், இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த விந்து அந்த இது ரெண்டுமே கரெக்டாக, அந்த ஃபாலிக்கல் ரெண்டுமே கரெக்டாக இருந்ததுன்னா, அதாவது எல்லா இப்போ நம்ம உடம்புல நல்லா சத்து இருந்ததுன்னா நமக்கு வரக்கூடிய அந்த டிஎன்ஏ அதே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பெண்களுக்கும் இதை ரெண்டையும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் குழந்தை பெற்றுக்காதீங்கிறது ஃபஸ்ட்டு விஷயம்.
ம்.
நான் இது வந்து மெயினாக சொல்கிறேன். ஆனால் ஆண்களுக்கு மட்டும் நல்ல ஒரு ஜூஸ் கொடுங்க, எல்லாருக்குமே நல்ல ஒரு ஜூஸ் கொடுங்கன்னா கண்டிப்பாக ஒரு 10 பாதாம் எடுத்துக்கோங்க, ஒரு 2 டேட்ஸு, ரெண்டோ மூணோ ஃபிக்கு போட்டுக்கோங்க, பிஸ்தா ஒரு 10, ட்ரை கிரேப்ஸில் நீங்கள் பிளாக் கலரோ இல்லை அந்த ஹனி கலர் ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம்.
Honey colour.
பெரிஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் கால் ஸ்பூன் எடுத்து போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் அந்த மாதிரி நிறையா கிடைக்குது, சாரை பருப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா சோக் பண்ணிடுங்க.
சீட்ஸ்.
நைட்டே ஒரு வாஷ் பண்ணிவிட்டு சோக் பண்ணி வச்சுருங்க. காலையில் வந்து சார் ஸ்மூதி, ஆமாம் நைட்டே ஊற வச்சு காலையில் ஸ்மூதி மாதிரி அடித்து குடிச்சிருங்க.
ஃபுல்லா ஊற வச்சிரணும் நைட்ல இருந்து. மில்க் ஏதாவது மிக்ஸ் பண்ற மாரியா சார்?
மில்க் மிக்ஸ் பண்ணால் பண்ணலாம், it is all optional தான்.
ஓகே.
உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா தேவையில்லை.
ஆ.
அதே மாதிரி காலையில் எந்திரிச்சதுமே எப்பவுமே நெய், நல்ல பசு நெய் வந்து குடிச்சு பழகுங்க. காலையில் வெறும் நெய் மட்டும் காலையில் ஒரு 20 ml கொஞ்சம் லைட்டாக வார்ம் பண்ணி அந்த மெல்ட் ஆனது டக்குன்னு குடிச்சிட்டு 2 டம்ளர் சுடுதண்ணி குடிச்சிருங்க.
வெறும் நெய் மட்டுமா சார்? இல்ல தண்ணியில ஊத்தியா? இல்ல வெறும் ஓ!
காலையில் இந்த ஜூஸு குடிங்க. இது ரெண்டுமே உங்களை வேறு லெவலுக்கு கொண்டு வரும்.
ஆ.
ஏன்னா கவுண்ட்டை பொறுத்தளவுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நியூராலஜிக்கல் டிசார்டர் நம்ம சொன்னோம் இல்லையா, அது நரம்பியல் கோளாறு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் இந்த இதனால.
ம்.
அதே மாதிரி மல்டிவிட்டமின் டிஃபிஷியன்சி வராது, எனர்ஜி லெவல் நல்லாயிருக்கும். ஸோ அப்புறம் என்ன வேணும்? இதை விட ஜென்ரலாகவே எடுத்துக்கணும்.
ஸோ இது மேரேஜ்ன்னு கிடையாது. ஜெனரலாவே பசங்க எல்லாருமே இத எடுத்துக்கிற ஒரு விஷயம் தான்.
இது வந்து மேரேஜுக்குங்கிறது இது நல்லா ஒரு எஃபெக்டிவாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செய்யும்.
ஆ. இது கொஞ்சம் இதா இருக்கும். எஃபெக்டிவா இருக்கும். Okay, okay. இந்த பாதாம் பருப்பு இந்த இந்த புரோட்டீன்ஸ் ஒரு விஷயம்லாம் அது என்ன பண்ணணும்? எவ்வளவு நாள் எடுத்துக்கணும்?
ஐயோ, இதுக்கெல்லாம் வந்து டைம் கால அளவுகளே கிடையாது.
அப்படிங்கிறது. ஆ.
ஆக்சுவலாக நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு ரொட்டீனாக ஒன்றே சாப்பிட்றோம். காலையில் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
பொங்கல்.
<laughs> யாரை கேட்டாலும் இதுதான் ரிப்பீட்டடாக வரும். பொங்கல், பூரி, நான் வந்து தோசை சாப்பிட்டேன், மேக்ஸிமம் இதுதான் வரும். இதில் அவர் மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?
மத்தியானம் இதுக்கப்புறம்னா ரைஸ் ஏதாவது சாப்பிடணும்.
ரைஸ் ஏதாவது சாப்பிட்டேன். நைட்டு தோசை, இட்லி.
நைட்டு திருப்பி தோசை, இட்லி, சப்பாத்தி ஏதாவது.
இதில் உங்களுக்கு என்ன கிடைக்குது? மேஜராக கார்போஹைட்ரேட் லோட் ஆகுது.
ம்.
ஸோ கார்போஹைட்ரேட் லோட் ஆகும்போது நீங்கள் தேவையான அளவுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறதில்ல. ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்னன்னா உங்கள் டிசீஸ் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள், டாக்ஸின்ஸ் அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நமக்கு அதிகமாக தேவை, ஆக்டிவ்னஸ்க்கு அதிகமாக தேவை ப்ரோட்டீன். ஸோ ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ கண்டிப்பாக வந்து எனர்ஜி லெவல் ஜாஸ்தியாக இருக்கும். மல்டிவிட்டமின் டிஃபிஷியன்சி அப்படிங்கிற ஒரு விஷயமே வராது. நம்ம நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு எண்ணம், எனக்கு விட்டமின் இ இல்லை, உடனே போய் டேப்லெட்டை வாங்கி போடு, ஏ இல்லை டேப்லெட்டை வாங்கி போடு, எல்லாத்துக்கும் சேர்த்து ஓகே A to Z எல்லாத்துக்கும் ஒரு மல்டிவிட்டமின் போடு, இப்படியே பழகிட்டோம்.
டேப்லெட்ஸ்.
ஆக்சுவலாக அது நிறைய ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். நீங்கள் எதுக்குமே வந்து ஆர்டிஃபிஷியல் இம்பேக்ட் நம்ம கொடுத்தோம்னா நம்ம உடம்புக்கு கண்டிப்பாக அது ரிஃப்ளெக்ட் சைடு எஃபெக்ட் வரதான் செய்யும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஹைப்பர் விட்டமினோசான்னு சொல்லி ஒரு டிசீஸே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அதிகமாக இந்த டேப்லெட் சாப்பிட்டதுனால வர விளைவுகளை வச்சு ஒரு டிசீஸ் வந்திருக்கு.
ஓ! விட்டமின் டேப்லெட் எடுத்துக்கிட்டாலே ஒரு ஆ.
ஹைப்பர் விட்டமினோசான்னு என்ன, ஓவரால் லோடட் ஆயிடுறது, தேவைக்கு அதிகமாக எடுக்கு.
ஆ.
And if it is natural, artificial molecule இல்லாமல் நேச்சுரலாக இருக்குது, அந்த மாதிரி எடுக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் பெட்டர் என்னென்னா உணவே மருந்து. நம்ம அடிக்கடி எல்லோரும் சொல்கிறோம். ஆனால் என்ன மீனிங், எத்தனை பேர் அதை பற்றி யோசிச்சிருக்கிறோம்? உணவே மருந்துங்கிறது அதுதான் அந்த பாயிண்ட் தான் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸ்ன்னு சொன்னது. இதை எப்படி வேணால் நம்ம மாடிஃபை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பொதுவாக ஸ்வீட் வேண்டாம்னா நம்ம என்ன கட் பண்ணோன்னா டேட்ஸ் கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம்.
ம்.
டேட்ஸே வந்து லோ கிளைசிமிக் தான், அதாவது சுகர் ஏறும், கொஞ்ச நேரத்தில் இறங்கிடும். அது ஆட்டோமேட்டிக்காக அதை பேலன்ஸ் பண்ணுற விஷயந்தான். ஈவன் எடுக்கலாம். என்னென்னா வித்தவுட் மெடிசன் இருக்கிறாங்க, டயபெட்டிக் கண்ட்ரோல்டாக இருக்கிறாங்கன்னா they can do that. அது மெடிக்கல் அட்வைஸ் படி எடுத்துக்கலாம், டயட்டிஷியன் அட்வைஸ் படி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃபிக்கு, இது கொஞ்சம் இனிப்பு இருக்குங்கனால அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு மற்றபடி நம்ம ட்ரை நட்ஸ் நிறையா சேர்த்துக்கலாம். பாதாம், பிஸ்தா, அந்த மாதிரி சாரை பருப்பு, அப்புறம் இந்த இதெல்லாம் சூரியகாந்தி விதை, இந்த மாதிரி விதை, இதெல்லாம் நிறையா எடுத்துக்கலாம்.
ம். சூரியகாந்தி விதை.
இதெல்லாம் பண்ண பண்ணவே கண்டிப்பாக வந்து எஃபெக்டிவாக இருக்கும். இதை நம்ம ஒரு ஒருத்தருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கலாம். இப்போ டயபெட்டிக் பேஷண்ட், டயபெட்டிக் இல்லாத பேஷண்ட் வெயிட் ரிடக்ஷன் கொடுக்கணும்னா இதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணிக்கலாம்.
ஓ! வெயிட் கம்மி பண்றதுக்கும் இதே இது எடுத்து ஆ.
இப்படி ஆமாம், ப்ரோட்டீன் தான் டயட்டே. இப்போ நீங்கள் வித்தவுட் ஸ்வீட்டு, நீங்கள் ஒரு சிம்பிளான லாஜிக் எல்லாத்துக்குமே நான் சொல்லித்தரேன்.
ஆ.
சிம்பிளாக ஒரே ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. ஒரு டீடாக்ஸ் பண்ணிக்கோங்க பாடியை. அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, டாக்டர்ஸ் கேட்டால் சொல்லுவாங்க. ஆனால் நார்மலாக கரோடாகாமல் நேச்சுரலாக எடுத்துக்கணும். அதை வயிறை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு வாரம் வித்தவுட் சுகர், வித்தவுட் கார்போஹைட்ரேட் சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் டிராஸ்டிக்காக வெயிட் 4 கிலோ 3 கிலோ குறையும்.
ஓ! ஒரு வாரத்திலேயே.
கண்டிப்பாக குறையும்.
சுகர் அண்ட் கார்போஹைட்ரேட்ஸ் எதுவுமே இல்லாம.
இதை ப்ரூவ் பண்ண முடியும். ஆமாம், டயபெட்டிக் மெயின் காரணமே வந்து கார்போஹைட்ரேட், சுகர் அண்ட் கார்போஹைட்ரேட் தானே. ஸோ கார்ப்ஸை நல்லா குறைச்சிருங்க. மற்றலையெல்லாம் ரொம்ப கொஞ்சமாக கார்ப்ஸ் இருக்குது, அது ஒன்றும் பண்ணாது. ஸோ ஈவன் நீங்கள் மட்டன் அதிகமாக எடுக்கலாம், சிக்கன் அதிகமாக எடுக்கலாம், ஆயில் ஃப்ரைட் எடுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. என்ன ரீஃபைண்டு செக்கிலாட்டின ஆகாது. ரீஃபைண்ட் செக்கிலாட்டின எண்ணெய் அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல வெயிட் ரிடக்ஷன் ஆகும். எனர்ஜி லெவல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக.
ஸோ ஆயில் ஃபுட்னாலலாம் அந்த பிரச்சனைகள்லாம் எதுவுமே ரீஃபைண்ட் ஆயில்.
ஆயில்னால் நீங்கள் ரீஃபைண்ட் ஆயிலாக இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். ஆயில் ரொம்ப நல்லதுங்க. நிறையா பேர் தப்பாக சொல்லி அதை ப்ரொஜெக்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
<laughs> ஆமா சார். ஆக்சுவலா இப்ப பாதி டீ கடையில பஜ்ஜியே விக்கிறது இல்ல சார்.
அது ஒரு
என்ன
கார்பரேட்டோடைய ஒரு இதுதான். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நல்ல கடலெண்ணெயில் நீங்கள் சாப்பிட்லாம்.
ஆ.
கடலெண்ணெய் நல்லது. நிறைய பேர் தப்பாக சொல்லி, ஏன்னா அப்போ தானே உங்களுக்கு டிசீஸ் வரும், அப்போ தான் நோயாளி அதிகமாவாங்க. இப்படி ஒரு கான்செப்ட் ஆக்சுவலாக.
<laughs>
நெய் சாப்பிடக்கூடாது, ஐயோ தேங்காய் எண்ணெய் சாப்பிடக்கூடாது. நீங்கள் ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு ட்ரெண்டாக இருந்தது. ஐயோ நெய் சாப்பிடாத முதல் நிறுத்துன்றுவார். டாக்டர்கிட்ட போனால் அதை தான் சொல்லுவாங்க. இது ஒரு பெரிய ஒரு காமெடியாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் எங்கே மூளைக்கு மூளை செக் எண்ணெய் செக் எண்ணெய் செக் விற்கிறாங்களா?
இது நாங்கள் முதல்ல சொல்லிகிட்டு இருந்தோம், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லிகிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி செக்கெண்ணெய் சாப்பிடுங்க, நெய் நல்லது. ஏன்னா அந்த HDL cholesterol, high density lipoprotein வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப தேவை. அது இல்லாமல் இருக்கிறனால தான் போன் டென்சிட்டி பிரச்சனை வர்றது, மூட்டு வலி வர்றது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வர்றது காரணமே நம்மளோட உணவு முறைகள் தான். ஸோ இதில் தான் ஒரு பாட்டு நீங்கள் கேட்டது ட்ரை ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது. அதில் வந்து ஒரு ஃபுல்லாக மல்டி விட்டமின் இருக்கும். உங்களுக்கு விட்டமின் இ இருக்கும், ஏ இருக்கும், அயன் இருக்கும், கால்சியம் இருக்கும். இதை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடம்புல அது ஒரு டாக்டர் அட்வைஸ் பண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க.
ம்.
அந்த வெயிட் அதிகமாக இருக்கிறவங்க இதை எடுக்கலாம், லீனாக இருக்கவங்க இப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் நாங்கள் ஃப்ரீயாகவே ஆன்லைனில் கொடுத்துட்ருக்குறோம். டயட்டிங் இப்போ நீங்கள் எங்கேயோ மருந்து எடுங்க, ஒரு டயட்டை பற்றி தெரியாத ஒரு மருத்துவம் மருத்துவமே அல்ல அப்படின்னு நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன். ஸோ என்ன மருந்து அப்படிங்கிறதே, ஒரு மருத்துவம் என்பதே மருந்து, உணவு, பயிற்சி, மனசு, மைண்ட், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நீங்கள் கரெக்டாக இருந்ததுன்னா எந்த டிசீஸ்னாலும் கண்ட்ரோல் ஆயிடும்.
Okay, okay sir. Thank you sir. Thank you so much sir.
Thank you sir.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.